ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சிம்பிளான ஒரு முட்டை கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக காஞ்சதுக்கு அப்புறமா இது கூட வந்து பார்த்திங்கன்னா அன்னாச்சிப்பூ, கிராம்பு 2, ஏலக்காய் 2, கொஞ்சமாக பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரியாணி இலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறமா இது கூட 2 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி 2 தான் ஆட் பண்ணியிருக்கேன், குட்டீஸ்க்கு கொடுக்கறதுனால. பச்சை மிளகாய் இருக்கிற பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா இது கூட வந்து பார்த்திங்கன்னா 2 பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயத்தில் இருக்கிற பச்சை வாசம் ஓரளவுக்கு போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து இது கூட வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து அரைச்சி ஊற்றணும் அப்படின்னா கிரேவிக்கு வந்து சூப்பராக இருக்கும். அதனால் நான் வந்து நல்லா அரைச்சி தான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு 4 பெரிய தக்காளி வந்து அரைச்சி ஊற்றிருக்கேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி அரைச்சி மிக்சி ஜாரில் இருக்கிற இது மட்டும் ஒரு அலசி அலசி அந்த தண்ணியும் வந்து அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். இந்த தண்ணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி கலர் மாறி வரணும், நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் தக்காளியில் இருக்க பச்சை வாசங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக போகும். தக்காளி வெங்காயம் எல்லாம் வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சுட்ருக்கு. இப்போ வந்து நல்லா கெட்டியும் ஆயிருச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். நம்ம சேர்த்துன எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வர அளவுக்கு இருக்கணும். எண்ணெய் உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எண்ணெய் வந்து சுத்தமாகவே ரொம்பவே கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட தேவையான மசாலா ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா, இந்த 4 தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வேறு எந்த பொடியும் நான் வந்து ஆட் பண்ணல. காஷ்மீர் மிளகாய்த்தூள் வந்து பார்த்திங்கன்னா கலருக்காக தான் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாமே ரொம்பவே கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். குட்டீஸ்க்கு குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறனால நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூளுமே ஏற்கனவே நம்ம 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மிளகாய் தூள் ஓரளவுக்கு கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பொடியும் நல்லா வந்து வேகட்டும். இதோட பொடியில் இருக்கிற பச்சை வாசங்களும் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக போகணும். அந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வணங்கி வரட்டும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து முட்டை ஆட் பண்ண போகிறோம். ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன்.
இது நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. பாதி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சுண்டிருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம முட்டையை போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஓரளவுக்கு நல்லாவே கொதிச்சிருச்சு. நான் முட்டையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 முட்டை நல்லா வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நீங்கள் 4ஆக கூட கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்தில் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். 2 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட ஃபைனலாக மல்லித்தழை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இரும்பு கடாயில் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த நிமிஷமே செஞ்சு முடிச்சதுமே வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இல்லை அப்படின்னா முட்டையோட கலர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கலர் வந்து நல்லாவே மாறிடும். இரும்பில் செஞ்சோம் அப்படின்னா டக்குன்னு மாற்றி வச்சுருங்க. ஒரு சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனல் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன ரெசிபி வேணும்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep support.